ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தேசிய விளையாட்டு விருதுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26 பேத்துக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கண்டிப்பாக விளையாட்டு செய்திகள் வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால இந்த விருதுகள்லாம் யார் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சும்மா ஜஸ்ட் ஒன் டைம் என்னென்னு சொல்லி தெரிஞ்சுட்டு போகலாம். சரியாப்பா? இப்போ தேசிய விளையாட்டு விருதுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26 பேருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரி, இந்த தேசிய விளையாட்டு விருதுகள் யாரால் வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து விருது கொடுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 9, 2024 அன்னைக்கு டெல்லியில் நடந்த ராஷ்டிரபதி பவனில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவால் இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கும். ஓகேவாப்பா? சரி, யார் யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிப்பாங்களா பாருங்க. மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருது. மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருது யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிராக் செட்டி, சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டிக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்னா சிராக் செட்டி, சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது 2023 அர்ஜுனா விருது ஒரு 3 பேர் வந்து வாங்கியிருப்பாங்க பாருங்க. முகமது ஷபி கிரிக்கெட்டை சேர்ந்தவங்க. அடுத்தது தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர் வைசாலி செஸ் பிரிவை சேர்ந்தவங்க. சரியா? இவங்க இந்த பட்டத்தை பெறும் எத்தனாவது பெண்மணி அப்படின்னு கேட்டாங்கன்னா 84. அதே மாதிரி 2023 அர்ஜுனா விருது யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதல் தேவி. இவங்க எந்த துறையை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரா வில்வித்தை. ஓகேவா? இவங்க 2022 ஏஷியன் பேரா கேம்ஸில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 2 கோல்டு மெடல் வந்து வாங்கியிருப்பாங்க. சரிப்பா? இப்போ அர்ஜுனா விருதுக்கு 3 பேருக்கு கொடுத்துருப்பாங்க. சரியா? யார் யார்? ஒன்று வந்து முகமது ஷபி கிரிக்கெட் துறையை சார்ந்தவங்க. அடுத்தது ஆர் வைசாலி செஸ், அடுத்தது சீதல் தேவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரா வில்வித்தை விளையாட்டு போட்டி. ஓகேவா? அடுத்தது ஓஜஸ் பிரவீன் தியாடலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம பார்த்தோம் இல்லையா லைனாக இப்போ வந்து அவங்க பேர், அவங்க என்ன துறையை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா மேட்ச் the ஃபாலோவிங்கில் இவங்க என்ன துறை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். வில்வித்தையா இல்லை தடகளமா என்னன்னு சொல்லி கேட்கலாம். சரியா? இப்போ அந்த 26 பேர் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். ஓஜஸ் பிரவீன் தியாடலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வித்தைக்காக, அதிதி கோபிச்சந்த் சுவாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வித்தைக்காக, முரளி ஸ்ரீசங்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடகளத்துக்காக, அடுத்தது பாகுல் சௌத்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடகளத்துக்காக, அடுத்தது முகமது ஹசாமுதீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்துச்சண்டைக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. முகமது ஹசாமுதீன் எதுக்காக வாங்கியிருக்காங்க? குத்துச்சண்டைக்காக. அடுத்தது அனுஷ் அகர்வாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை ஏற்றத்துக்காக. அடுத்தது தியாகுருதி சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரையேற்றத்துக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. அடுத்தது திக்ஷா தாகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்ஃப். ஓகேவா? கோல்ஃப் துறை சார்ந்தவங்க. அடுத்தது கிருஷ்ணன் பகதூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாக்கி. கிருஷ்ணன் பகதூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாக்கி. அடுத்தது சுக்லா ஷானு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் ஹாக்கி தான். சுக்லா ஷானு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாக்கி. அடுத்தது பவன்குமார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபடி. அதுக்கப்புறம் ரித்து நெகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபடி. ரித் நெகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபடி. நஸ்ரீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோகோக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. பிங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லான் பவுல்ஸுக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. லாங் பவுல்ஸுக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. ஐஸ்வரி பிரதாப் சிங் தோமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதலுக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. அடுத்தது ஈசா சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் துப்பாக்கி சுடுதலுக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. ஹரிந்தர் பால் சிங் சாந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வாக்ஸ் வந்து வாங்கியிருப்பாங்க. அடுத்தது சுனில்குமார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்யுத்தத்துக்காக வாங்கியிருப்பாங்க. அடுத்தது ஐஹிஹா முகர்ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேபிள் டென்னிஸ்க்கு வந்து வாங்கியிருப்பாங்க. அண்டிம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்யுத்தத்துக்காக வாங்கியிருப்பாங்க. அடுத்தது நௌரேம் ரோசிஃபினா தேவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஷூக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. அடுத்தது இல்லூரி அஜய் ரெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வையற்றோர் கிரிக்கெட்டுக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லூரி அஜய் குமார் ரெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வையற்றோர் கிரிக்கெட்டுக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. சரியா? இப்போ தேசிய விருதுகள் அப்படின்னா எத்தனை பேருக்கு கொடுத்தாங்க தெரிஞ்சுக்கோங்க. 26 பேத்துக்கு. யாரால் வழங்கப்படும்? குடியரசுத் தலைவர் அவர்கள் வழங்கப்படும். எப்போ வழங்கப்பட்டது? ஜனவரி 9, 2024 வந்து வழங்கப்பட்டது. சரியாப்பா? அர்ஜுனா விருது 3 பேத்துக்கு கொடுத்துருக்காங்க. கேல் ரத்னா விருது எத்தனை பேத்துக்கு கொடுத்துருக்காங்க?
கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு சேனல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்ஸி tnpsc. அதில் வந்து டெய்லி டெஸ்ட் சீரிஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஜிகேக்கு ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி 10 கொஷின்ஸ் தான், அதிகமாக ஜிகேக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. குரூப் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகே தான் அதிகமாக அடுத்தது நம்ம அப்ஜெக்டிவ் டைப்பில் எழுத போகிறோம். அதனால் நம்ம இப்போலேருந்து ஜிகே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.